மார்க் எழுதிய நற்செய்தி வாசகம், பிரிவு பத்து, இறை வார்த்தைகள் இருபத்தி எட்டு தொடங்கி முப்பத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் பேதுரு இயேசுவிடம், பாரும், நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றியவர்களாயிற்றே என்று சொன்னார். அதற்கு இயேசு, உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், என் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் வீடுகளையோ சகோதரர்களையோ சகோதரிகளையோ தாயையோ தந்தையோ பிள்ளைகளையோ நிலப்புலன்களை விட்டுவிட்ட எவரும் இன்மையில் நூறு மடங்காக வீடுகளையும் சகோதரர்களையும் சகோதரிகளையும் தாயையும் நிலப்புலன்களையும் இவற்றோடு கூட இன்னல்களையும் மறுமையில் நிலைவாழ்வில் பெறாமல் போகார். முதன்மையானோர் பலர் கடைசியாவார், கடைசியானோர் முதன்மை ஆவார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நம் மீட்பராகிய இயேசுவின் பெயரால் உங்களுக்கு வாழ்த்துக்கள். இன்றைய நற்செய்தியில் நமது ஆண்டவர் இயேசு இந்த உலகம் தரவே முடியாத ஒன்றை தான் தருவதாக சொல்கிறார். அதுதான் நூறு மடங்கு இழப்பீடு. அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, என் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் நீங்கள் எதையெல்லாம் இழந்திருந்தாலும், அது சொத்துக்களோ இல்லை சொந்தங்களோ, நீங்கள் எதையெல்லாம் இழந்திருந்தாலும் அதை நான் நூறு மடங்காக திருப்பி தருகிறேன் என்று சொல்கிறார். இதுதான் நூறு மடங்கு இழப்பீடு. இந்த உலகத்துல நம்ம இப்படி கேள்விப்பட்டதே இல்லை. நம்ம அரசாங்கம் தான் இழப்பீடு கொடுக்குது. இந்த புயல் போன்ற நிவாரணங்கள் கொடுக்கும்போது இந்த அரசாங்கம் கொடுக்கிற இழப்பீடு என்பது இழந்தவற்றில் பத்தில் ஒரு பங்கு கூட இருக்காது. அப்ப பாருங்க, ஆண்டவர் கொடுக்கும் இழப்பீடு எவ்வளவு பெரியது, நூறு மடங்கு. நம்ம எதையெல்லாம் இழந்திருந்தாலும் நற்செய்தியின் பொருட்டு அதை நூறு மடங்காக திருப்பி கொடுப்பதாக ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இழந்தது திரும்ப கிடைத்தாலே சந்தோஷம்தான், அது நூறு மடங்காக திருப்பி கிடைத்தால் அதோடு சேர்த்து மறுமையில் நிலைவாழ்வையும் கொடுக்கிறார். எவ்வளவு பெரிய விஷயம்.
நம்ம வாழ்க்கையில ஒரு உச்சக்கட்ட வெற்றி என்று நாம் எதை சொல்லுவோம்? நாம நிறைவா வாழ்க்கையை வாழ்ந்து முடித்து நம் வாழ்வின் இறுதி நாள், அந்த இறுதி நிமிடம் நாம் கண்ணை மூடி மறுபடியும் கண் விழித்தால் மோட்ச ராஜ்யத்தில் ஆண்டவருடைய அருகாமையில் வானதூதர்கள் மத்தியில் கண் விழிக்க வேண்டும் என்பதுதான் நம்மளோட கனவு. நம்முடைய வாழ்க்கையில் நாம் சாதிக்கக்கூடிய உச்சபட்ச சாதனையும் அதுதான். அப்படிப்பட்ட ஒரு அருமையான விஷயத்தை ஆண்டவர் இலவசமாகவே தராரு. யாருக்கு? நற்செய்தியின் பொருட்டு எதையாவது இழந்தவர்களுக்கு. எதையெல்லாம் இழந்தோமோ அதையெல்லாம் நூறு மடங்காக இந்த உலகத்திலேயே தருகிற தருகிறவர் மறுமையில் நிலை வாழ்வையும் இலவசமாக தருகிறார். இந்த இரண்டை மட்டுமே அவர் சொல்லி இருந்தா நம்ம ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்போம். ஆனா இது இரண்டுக்கும் இடையில இடைச்செருகலாக இன்னொன்றையும் ஆண்டவர் சொல்கிறார். இவற்றோடு கூட இன்னல்களையும். இந்த இடத்துலதான் நமக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கு. இன்னல்கள், துன்பங்கள். என்ன செய்வது? வாழ்க்கை என்றால் துன்பங்கள் இருக்கும், சிலுவைகள் இருக்கும், அதை சுமந்துதான் ஆகணும், வேறு வழி இல்லை. இதுதான் நம்மளோட எண்ணம். வேறு வழி இல்லாமல் துன்பங்களை தாங்கிக் கொள்வது என்பதுதான் மனிதர்களுடைய கண்ணோட்டம். ஆனால் ஆண்டவரின் கண்ணோட்டம் அப்படி அல்ல. அப்படிப்பட்ட கண்ணோட்டத்தில் இன்னல்கள் என்ற வார்த்தையை அவர் சொல்லவில்லை. பாருங்க, அடுக்கடுக்கான ஆசிர்வாதங்களை அவர் சொல்லிக்கொண்டே வரும்போது நூறு மடங்காக வீடுகளையும் சகோதரர்களையும் சகோதரிகளையும் தாயையும் நில புலன்களையும் அடுக்கிக்கிட்டே போகும்போது அடுத்த கட்டமாக, அடுத்த கட்ட ஆசீர்வாதமாக தான் இவற்றோடு கூட இன்னல்களையும்னு சொல்லி அதற்கும் அடுத்த கட்டமாக மறுமையில் நிலைவாழ்வையும் அப்படின்னு சொல்றார். அப்ப இவ்வுலக ஆசீர்வாதங்களை எல்லாம் அடுக்கிக்கிட்டே வந்து மறு உலக ஆசீர்வாதங்களை சொல்லி இவற்றுக்கு இரண்டுக்கும் இடையில ஒரு இணைப்பு பாலமான ஆசீர்வாதமாகத்தான் இன்னல்களை அவர் சொல்றாரு. இதுதான் ஆண்டவரின் கண்ணோட்டம். ஆனா நம்மளாலதான் ஆண்டவரின் கண்ணோட்டத்தில் பார்க்க முடியல. இன்னல்களை இன்னல்களாதான் பார்க்கிறோம், ஆசீர்வாதமா பார்க்க முடியல. ஆனால் ஆண்டவரின் கண்ணோட்டத்தில் இன்னல்களை பார்க்க தெரிந்தவர்கள் தான் புனிதர்கள். அவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியதும் அதைத்தான். ஏன்னா நாம வாழ்க்கையிலிருந்து துன்ப துயரங்கள்ல இருந்து விடுபடுறதுக்கான சூட்சமும் அங்கதான் இருக்கு. நாம இன்னல்களை எப்படி பார்க்கிறோம்? மனிதர்களின் கண்ணோட்டத்தில் இருந்தா இல்ல ஆண்டவரின் கண்ணோட்டத்தில் இருந்தா? ஆண்டவரின் கண்ணோட்டத்தில் இன்னல்களை ஆசீர்வாதமாக பார்க்க நாம் புனிதர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா புனிதர்களுடைய வாழ்க்கையிலும் அதற்கான உதாரணங்கள் இருக்கும். நமக்கு தெரிந்த ஒரு புனிதர், நம்ம வாழ்க்கையில் நம்ம கண் முன்னாடி நம்ம பார்த்த ஒரு புனிதரை நம்ம எடுத்துக்கொள்வோம், அன்னை தெரசா. அவர்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் இன்றைய நற்செய்தியில் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் அப்படியே நிறைவேறியது.
ஆண்டவர் சொன்னது போலவே ஆண்டவர் பொருட்டும் அவருடைய நற்செய்தியின் பொருட்டும் அவர்கள் அவருடைய சொந்தங்களை விட்டு, தாயையும் சகோதர சகோதரிகளையும் விட்டுட்டு இங்க வந்தாங்க. ஆண்டவர் சொன்னது போலவே நூறு மடங்குக்கும் அதிகமா கோடிக்கணக்கான மடங்கு சொந்தங்கள் அவருக்கு இங்கு கிடைத்தது. இங்குள்ள எத்தனையோ குடும்பங்கள் அவரை தங்களுடைய தாயாக சகோதரியாக நினைக்கிறார், ஜாதி மதங்களை கடந்து. அவர் தன்னுடைய தாய் நாட்டில் ஒரு வீட்டை விட்டுட்டு வந்தார். இன்றைக்கு உலகம் முழுவதும் எத்தனையோ இல்லங்களை ஆண்டவருக்காக அவர் கட்டி எழுப்பியிருக்கிறார். அப்ப ஆண்டவர் சொன்னது போலவே அவர் எதையெல்லாம் இழந்தாரோ அதையெல்லாம் நூறு மடங்குக்கும் அதிகமாகவே இந்த உலகத்திலேயே அவர் பெற்றுக்கொண்டார். மறுமையில் நிலைவாழ்வையும் பெற்றுக்கொண்டார். இவற்றோடு கூட இன்னல்களையும் பெற்றுக்கொண்டார். ஆண்டவர் சொன்னது போலவே அன்னை தெரசா தன் வாழ்க்கையில் அனுபவித்த இன்னல்கள், இடர்பாடுகள், துன்ப துயரங்கள், அவமானங்கள், இது எல்லாத்தையும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இது எதையுமே அவங்க வாய் திறந்து வெளியில் சொன்னது கிடையாது. நாம கேள்விப்பட்டது எல்லாமே அவர்களோடு பணிபுரிந்தவர்கள் சொல்ல கேட்டது. அன்னையுடைய வாழ்க்கை வரலாற்று நூல்கள் எல்லாமே அன்னை சொல்லி எழுதப்பட்டது இல்லை. அன்னை உடன் பணிபுரிந்தவர்கள், அவரோடு கூட இருந்தவர்கள், அவரை அறிந்தவர்கள் சொல்லி எழுதப்பட்டது. அன்னை எப்பவுமே தன்னுடைய துயரங்களை பொது வெளியில் சொன்னதே இல்லை. தான் பட்ட அவமானங்களையோ தன்னை பற்றிய எந்த விஷயங்களையுமோ அன்னை வெளியில் பகிர்ந்து கொண்டதே கிடையாது. இதை அவருடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதிய நவீன் சாவ்லா ஆச்சரியமா குறிப்பிட்டார். எப்படி துயரமே வாழ்க்கையா வாழ்ந்த ஒரு பெண் ஒரு முறை கூட வாய் திறந்து தன்னுடைய துய துன்ப துயரங்களை வெளியில் சொன்னதே கிடையாது. எப்படி அவரால் அப்படி இருக்க முடியுது? நம்மளால அப்படி இருக்க முடியல. நாம ஏன் புலம்பிக்கிட்டே இருக்கோம்? நாம வாழ்க்கையில் பட்ட துன்ப துயரங்களை மறுபடியும் மறுபடியும் சொல்லி சொல்லி ஆதங்கப்பட்டு கொண்டே இருக்கிறோம். சில சமயம் இந்த புலம்பல்கள் வாழ்க்கையின் இறுதி வரை சென்று கொண்டே இருக்கிறது. நான்லாம் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாங்கன்னா நிறுத்தாம பேசிக்கிட்டே போவோம். ஏன் அப்படி? ஏன் நாம ஆறுதல் அடையவே மாட்டேங்கிறோம்? ஆனா புனிதர்கள் தங்களுடைய துன்ப துயரங்களில் ஆறுதலை கண்டடைகிறார்கள். எப்படி? இதற்கான பதில் ஆண்டவரே இன்றைக்கு நற்செய்தியில சொல்றார். என் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும். இதுதான் அந்த பதில். அதாவது அன்னை தெரசா தன் வாழ்க்கையில் பட்ட துன்ப துயரங்கள் எல்லாமே நற்செய்தியின் பொருட்டு அவர் பட்ட துன்பங்கள். ஆனா நாம படுகிற துன்ப துயரங்கள் எல்லாமே நம்முடைய சொந்த பிழைப்பின் பொருட்டு, நம்முடைய சொந்த குடும்ப பிரச்சனைகள், நோய் நொடிகள்.
அதனால இதுல ஆறுதலை கண்டடைய நம்ம முடியல. ஆனா நற்செய்தியின் பொருட்டு பட்ட இன்னல்கள், நற்செய்தியின் பொருட்டு வந்த இழப்புகள் எல்லாவற்றிற்கும் ஆண்டவர் நூறு மடங்கு இழப்பீடை வாக்கு கொடுத்திருக்கிறார். அதோடு மறுமையில் நிலைவாழ்வையும் வாக்கு கொடுத்திருக்கிறார். அந்த ஆறுதல் அங்க இருக்கு. நம்முடைய சொந்த துயரங்கள்ல இந்த ஆறுதல் கிடைக்காததுனால நம்முடைய புலம்பல்கள் நீண்டு கொண்டே போகும். இப்ப நம்ம துன்ப துயரங்கள்ல இருந்து விடுபடுவதற்கான சூட்சுமம் பாருங்க இங்கதான் இருக்கு. நம்முடைய இன்னல்கள் நற்செய்தியின் பொருட்டு வந்த இன்னல்களாக இருந்தால் அதற்குள்ளேயே ஆண்டவர் கொடுக்கிற ஆறுதலும் ஒளிந்திருக்கிறது. இப்ப நற்செய்தியின் நம்முடைய துயரங்கள் அனைத்தும் நற்செய்தியின் பொருட்டு வந்த துயரங்களாக நம்ம எப்படி உணர்ந்து பார்க்க முடியும்? இப்ப நம்ம அன்னை தெரசாவை போல நற்செய்தியின் பொருட்டு எல்லாவற்றையும் இழந்து துறந்துட்டு வந்து ஒரு துறவு வாழ்க்கை, தன்னலமற்ற தியாக வாழ்க்கை நம்ம வாழல. நம்முடைய வாழ்க்கை ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள இருக்கிற வாழ்க்கையாவே இருக்கட்டும், இருந்தா கூட நம்முடைய துன்ப துயரங்கள் நற்செய்தியின் பொருட்டு வந்த துயரங்களாக நம்ம உணர்ந்து பார்க்க முடியும். உதாரணமா இப்ப நம்ம நம்ம குடும்பத்திற்காகப்பட்ட கஷ்டங்கள், தியாகங்கள், இது எல்லாரையும் எல்லாத்தையும் யாரும் நினைச்சு பார்க்கறது இல்ல, யாரும் மதிக்கிறது இல்ல அப்படின்னு புலம்பி துயரப்படுவதை விட, நான் ஆண்டவருடைய நற்செய்தியின் பொருட்டு தான் துன்பப்பட்டிருக்கேன். ஆண்டவர் சொன்னது போல தொண்டராயிருங்கள், பணியாளராயிருங்கள் என்ற வார்த்தையின்படி நான் குடும்பத்துக்கு எல்லாருக்கும் தொண்டராயிருந்து பணியாளராயிருந்து குடும்பத்தை பராமரிச்சிருக்கேன். அதனால வந்த துயரங்கள், இழப்புகள், அதை நான் தாங்கிக்கிறேன். எவ்வளவோ பணத்தை இழந்திருக்கேன், என்னுடைய மரியாதை இழந்திருக்கேன், பரவாயில்ல. எதையெல்லாம் நான் இழந்தேனோ அதற்கெல்லாம் நூறு மடங்கு இழப்பீடு தரேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதோட சேர்த்து மறுமையில் நிலைவாழ்வையும் தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த ஆறுதல் போதும் எனக்கு என்று சொல்லி நாம் ஆறுதல் அடைவோம். ஆனா நம்முடைய சொந்த துன்ப துயரங்களில் இந்த ஆறுதலையும் அங்கீகாரத்தையும் நம்ம மனிதர்கள்ட்ட தேடுறோம், அது கிடைக்கல அப்படின்னோடனே நம்ம ஏமாற்றம் அடைந்து நம்முடைய துயரம் பல மடங்கு அதிகரித்து. ஆனா இதே நம்ம நற்செய்தியின் பொருட்டு வந்த இன்னல்களில் ஆண்டவரின் ஆறுதலை பெற்றுக்கொள்கிறோம், அங்கு ஆறுதல் அடைகிறோம். இப்ப இதுதான் நம்முடைய துன்ப துயரங்கள்ல இருந்து நாம் விடுபட நாம் புனிதர்களிடமிருந்து அவருடைய வாழ்க்கையிலிருந்து அறிந்து கொள்ள வேண்டிய சூட்சமம். நாம் இன்னல்களை ஆண்டவரின் கண்ணோட்டத்தில் ஆசீர்வாதமாக பார்க்க வேண்டும். நம்முடைய இன்னல்கள் நற்செய்தியின் பொருட்டு வந்த இன்னல்களாக நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். அத்தகைய ஆற்றலை நமக்கு தர கூறி நாம் ஆண்டவரிடம் ஜெபிப்போம். எங்கள் அன்பு ஆண்டவரே, இதோ நற்செய்தியின் பொருட்டு நாங்கள் எதை இழந்தாலும் அதை நூறு மடங்காக எங்களுக்கு திருப்பி தருகிறேன் என்று வாக்களித்த தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
இதோடு சேர்த்து விலை மதிக்க முடியாத பொக்கிஷமான மறுமையில் நிலைவாழ்வு என்ற அருமையான பரிசையும் எங்களுக்கு வாக்களித்தவரே, நமக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம். இந்த அருமையான இரண்டு பொக்கிஷங்களோடு நீர் சேர்த்து கொடுக்கும் அந்த இன்னல்களையும் எங்கள் வாழ்வின் ஆசீர்வாதமாக நாங்கள் கண்டுணர்ந்து கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யும். எங்கள் வாழ்வில் வரும் ஒவ்வொரு துயரங்களும் நற்செய்தியின் பொருட்டு நாங்கள் அனுபவிக்கும் துயரங்கள் என்பதை நாங்கள் உணர்ந்து பார்த்து அதற்கு நீர் கொடுக்கும் ஆறுதலை, நீர் கொடுக்கும் அந்த நூறு மடங்கு இழப்பீட்டையும் மறுமுலை மறு உலக நிலைவாழ்வையும் நினைத்து நாங்கள் ஆறுதல் அடைய வேண்டும் என்று நீர் கொடுக்கும் பரிசை நாங்கள் பெற்றுக்கொண்டு எங்கள் வாழ்வில் வாழ்வின் முழுமையை நாங்கள் அடைய வேண்டும் என்று உம்மை பார்த்து மன்றாடுகிறோம். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசுவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.